Hello everyone, welcome back to my channel Jechu's Writing. Before entering into our video, subscribe our channel and for other notification click the bell icon. Today's topic is உழைப்பாளர் தின கவிதை வரிகள் தமிழில். உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி வேர்வையை விதையாக்கி உயர்வாக வளர்ந்து நிற்கும் உழைப்பாளிகளுக்கு. இதுவே உழைப்பாளர் தின கவிதை வரிகளாகும். அனைத்து உழைப்பாளிகளுக்கும் இனிய உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது கவிதையை மறுபடியும் பார்க்கலாம். உடலினை இயந்திரமாக்கி, உழைப்பினை உரமாக்கி, வேர்வையை விதையாக்கி, உயர்வாக வளர்ந்து நிற்கும் உழைப்பாளிகளுக்கு உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். If you like my video, please like, share and subscribe my channel, and for other notification click the bell icon. Thank you for watching.